இல்லை, அவர் பேச்சு அப்படி இருந்தது.
ஓ!
ஆனால் அவர் பேச்சு எவ்வளோ கஸ்டமருக்கு அட்ராக்ட் பண்ணும், நம்பிக்கை மெயின் நம்பிக்கை தான்.
ஓ! ஓ! ஆ.
நம்பிக்கை இருந்தானா எங்கேயாவது போகலாம்.
ம்.
ஒரு நம்பிக்கை இருந்தானா எவ்வளோ கோட்டி வியாபாரம் ஆனாலும் பண்ணலாம்.
ஓ!
அந்த மாதிரி நான் நம்பிட்டு வந்து எங்களுக்கு நல்ல மாடு வாங்கிட்டு கொடுத்தாரு.
ம். ம்.
அப்படியே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் ஆயிடுச்சு.
ஓகேங்க. இப்போ ம்.
கௌதம் நல்லா தரமாக நல்ல குவாலிட்டியான மாடை வாங்கி கொடுத்துருக்காரு.
ம். ம்.
எங்கள் பக்கத்தில் பண்ணையே வச்சு நடத்துகிறாங்க. இங்கே தான் வர்றாங்க மாடு வாங்க கௌதம்கிட்டதே.
ஆ.
அவங்க சொல்லித்தே நாங்கள் வந்தோம்.
ஓ!
கௌதமும் நல்லா திறமையாக நல்லா தரமான மாடை வாங்கி கொடுப்பாங்க.
ம். ஓகே. ஓ! அதாவது நம்ம பக்கத்துல உள்ளவங்க சொல்லி தான் வந்திருக்கிறீங்க. ஒரு ரிலேஷன் சொல்லி தான் வந்திருக்கிறீங்க.
ஆமாம்,
Okay, okay. திருப்திகரமா அமைஞ்சுதா? இப்ப நீங்க நேர்ல வந்து பார்த்துருக்கீங்க.
ரொம்ப சந்தோஷமா இருக்குது. நாங்கள் மட்டும் இல்லை, நிறையா பேர் திருப்தியாக வாங்கிட்டு போகிறோம்.
ஆ.
ஆமாம்.
வணக்கம் நண்பர்களே! நான் உங்கள் Thoothukudi maanavan. நண்பர்களே, இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, ஈரோடு மாவட்டம் கருங்கல்பாளையம் சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இந்த சந்தையில் வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம கௌதம் அண்ணன் எடுத்துக்கிற மாடை தான் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு மாடுகளும் வந்து ரொம்பவே தரமாக, ரொம்பவே குவாலிட்டியாக, சூப்பராக எடுத்துக்காப்புல. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் HF ரகத்தில் வந்து, அதாவது கறவை மாடுகள்னு பார்த்தீங்கன்னா வந்து ஃபார்ம் டைப்பில் போகிறவங்களுக்கு வந்து ரொம்பவே தெளிவாகவும் ரொம்பவே சூப்பராகவும் எடுத்துக்காங்க. இந்த மாடுகளை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 மாடுலேருந்து 3 மாடு வாங்கி வளர்க்குறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பால் ஈல்டு கிடைக்கும் அப்படிங்கிறத நம்பி வந்து நிறைய நண்பர்கள் வந்து சூப்பராகவே எடுத்துக்காங்க. அது போக வந்து நம்ம மாடுகள் எடுத்து கொடுக்குற தரத்தையுமே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு குவாலிட்டியில் அமையும். ஒவ்வொரு மாடுகளும் எடுக்கையில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு என்ன மாடு பிடிச்சிருக்குன்னு பார்த்து அதோட சுழி சுத்தமும் பார்த்து மக்கள்கிட்ட வந்து ஒரு விவசாயிங்க கிட்ட இருந்து எவ்வளோ குறைவாக மாடுகளை வாங்கி கொடுக்க முடியுமோ அவ்வளோ குறைவாக வாங்கி கொடுத்துட்டு இருக்காப்புல. வாங்க ஃபுல் வீடியோலையும் அவங்களோட எக்ஸ்பிளனேஷனையும் அவங்களோட இந்த வீடியோவில் வந்து அவங்க என்னென்ன மாடுகள் வச்சுருக்கிறாங்க, என்னென்ன குவாலிட்டியில் அமைஞ்சிருக்கு, இந்த மாடுகள் எல்லாத்துக்குமே என்னென்ன ரேட் பட்ஜெட் வைஸில் எப்படி அமைஞ்சிருக்கு, இன்னைக்கு சந்தையோட நிலவரம் எப்படி இருக்குது, கருங்கல்பாளையம் சந்தையோட நிலவரம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி ஒவ்வொன்றா பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மாடுகள் வாங்குற நண்பர்கள் எல்லாருமே இவங்களை காண்டாக்ட் பண்ணி வந்தீங்கன்னா நிச்சயமாக நல்ல மாடுகள் அமையும் அப்படின்னு நினைக்கிறேன். ஒவ்வொரு கஸ்டமரும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே, அதாவது அவங்க ஓப்பன் டாக்காகவே சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்னென்னா என்ன நிறை இருக்குது, என்ன குறை இருக்குது அது அப்படின்னு மொத்தமாகவே சொல்லிடுறது. அதாவது ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மாடுகளுக்கும் கேரண்டி கொடுத்து எடுத்து கொடுக்கறது வந்து பார்த்திங்கன்னா சந்தையில் வந்து ரொம்பவே பெரிய கஷ்டம். அதாவது கேரண்டி கொடுக்கறதுனா ஒவ்வொரு மாடையும் சந்தையில் வச்சே செக் பண்ணி, அதாவது 4 காம்பு செக் பண்ணி மடி சுத்தம் எப்படி இருக்குது, அதாவது கண் எப்படி இருக்குது, அதாவது அதோட பால் கறவை எல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி செக் பண்ணுறது எல்லாமே இவங்களோட பொறுப்பு தான். இந்த மாடுகளை பொறுத்த வரைக்கும் இது அவங்க வீட்டுக்கு, அதாவது நம்ம வந்து திருச்சியில் இருந்தாலும் சரி நாமக்கல்ல இருந்தாலும் சரி, இந்த மாடுகளை உங்கள் வீட்டுக்கு கொண்டு போகிற வரைக்குமே வந்து ஃபுல்லாகவே உங்களோட பொறுப்பு தான். இந்த மாடுகளுக்கு ஃபுல்லாகவே டிரான்ஸ்போர்ட் எல்லாமே அலைன் பண்ணி சூப்பராகவே கொடுத்துருவாங்க. இந்த மாடுகள் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் இன்றைக்கி எத்தனை மாடு எடுத்துருக்காங்க, மாடுகள் எல்லாமே குவாலிட்டி என்ன, தரம் என்ன அப்படின்னு சொல்லி நம்ம நேரடியாக கஸ்டமர் வந்திருக்காங்க. ஒவ்வொரு கஸ்டமர்கிட்டையும் நம்ம பேசி தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்க.
வணக்கண்ணே.
ஆனால் நம்ம எந்த ஊர்லேருந்து வந்திருக்கோங்க?
நம்ம உளுந்தூர்பேட்டை பக்கம் கிளியூர் கிராமண்ணே.
சரிங்க. ஆனால் அதாவது இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம மாடு எல்லாமே லைன் பை லைனாக ஃபுல்லாகவே பார்த்தோம்.
ஆமாண்ணே, ஆமாண்ணே.
இப்போ ஜெஸ்ஸிலேருந்து ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மாடு என்ன குவாலிட்டியில் அமைஞ்சிருக்கு, நீங்கள் எத்தனை மாடு வாங்க வந்துருக்கிறீங்க, எல்லாமே குவாலிட்டியாக எவ்வளோ தெளிவாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு, நீங்கள் அண்ணனை எவ்வளோ நாள் வாட்ச் பண்ணீங்கண்ணே?
அண்ணா, நாங்கள் ஒரு ஒரு வருஷத்துக்கிட்ட அண்ணன் வாட்ச் பண்ணிகிட்ருக்கோம்.
ஓகே.
நாங்கள் ஆனால் மாடு வந்து ஒரு 2 மாடு பிடிக்கல தான் நாங்கள் வந்தோம்.
ம்.
ஆனால் மாடு ஒரு அவர் ரேட்டு பேசுறதுனால பிடிச்ச கொடுத்த பார்த்து நாங்கள் ஒரு 5 மாடு வாங்கிக்கிறோம்.
ஓகேங்க.
நல்லா பேசி வாங்கி கொடுக்குறாரு அண்ணன் வந்து பரவாயில்ல.
ம். இப்போது நம்ம லைவ் வீடியோவில் சொன்னதுமே அதுதான். அதாவது கஸ்டமர் வந்து நேரடியாக வந்து பார்த்து வாங்கையில், அதாவது ஒரு நிறைய நெளிவு சுழிவுகள் இருக்கும். அதாவது இந்த மாடு வந்து ஒரு சில மாடுகள் சுழி வந்து தப்பாக இருக்கலாம். ஒரு சில மாடுகள் வந்து பார்த்திங்கன்னா கறவை சரியில்லாமல் இருக்கலாம். இது வந்து ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட். இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை நீங்கள் பண்ணையில் அவங்கள நம்பி வந்திருக்கீங்க. அது எப்படி, அதாவது அவங்க அந்த வழிமுறை எப்படி நடத்தி உங்களை கொண்டு போனாங்க, அதை பற்றி சொல்லலாமா?
ஆனால் நாங்கள் வந்து நாங்களே இந்த மாடு வாங்கலாம்னு சொன்னாலும் அண்ணன் வந்து பார்த்துட்டு தம்பி மணி இந்த மாடு வேணாம், இது சரியில்லை அப்படின்னு ஓப்பனாக சொல்லிட்டாரு.
ம். ஆ. ம். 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 ஆனால் நீங்கள் அவங்கள நம்புனீங்க.
ஆமாம், கண்டிப்பாக நம்பி தான் நாங்கள் வந்தோம்.
ம். நம்பிக்கை தான் முக்கியம். சரிங்க சரிங்க.
ஆமாம், கண்டிப்பாக.
ரொம்ப நன்றிங்க. அதாவது எத்தனை மாடு? 5 மாடு வாங்கியிருக்கீங்க.
ஆமாண்ணே.
இது என்ன கறவை சொல்லியிருக்காங்கங்க?
இது 8 லிட்டர் சொல்லிருக்காங்கண்ணா ஒரு வேலைக்கு.
ஆ சரிங்க. ஒரு வேலைக்கு.
ஆமாண்ணே.
ஓகேங்க. ஜெர்சியில் நல்லா டாப் சைஸாக இருக்குது.
ஆமாண்ணே.
சரிங்க, அடுத்து பார்க்கலாமா?
ம், பார்க்கலாண்ணே.
இதுங்க?
அண்ணா இதான் நான் 7 சொன்னாங்க.
ம்.
இது ரெண்டும் சேர்த்து மொத்தம் 40 சொன்னாங்கண்ணா ஒரு நாளைக்கு.
இது ரெண்டும் சேர்த்து ஜோடியாக 40 லிட்டர் கறவை சொல்லியிருக்காங்க.
ஆமாண்ணா. ஆமாண்ணா.
இது கண்ணு போட்டுச்சானே?
இது கண்ணு போட்டதுண்ணே,
அது கண்ணு போட்டேன் கிடாரி
என்ன கண்ணுண்ணே?
பொட்டை கண்ணுண்ணே.
ஓகே ஓகே, சூப்பருங்க. ஏன் இந்த ஜெர்சி டைப்பாக வாங்குறீங்க?
அண்ணா மாடு பார்க்க பிடிச்சது நான் வாங்கிட்டேண்ணே.
ஓ சூப்பருங்க. சரி சரி.
ஆமாண்ணே.
ஏன்னா நிறைய பேர் ஹெச்எஃப் போவாங்க, நீங்கள் வந்து ஜெர்சிலே வச்சுருக்கிறீங்களா, அதான் கேட்குறேன்.
ஆமாம். ம்.
ஓகேங்க. இது ரெண்டு அப்புறங்க?
இது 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 ரெண்டுண்ணே.
ஓகே, இது ஹெச்எஃப்.
ஹெச்எப் தானே. ஆமாண்ணே.
ஓகேங்க
ஒரு 2 நாளைக்கு ஒரு வேலைக்கு 25 லிட்டர் சொல்லிருக்காங்கண்ணே ஒரு நாளைக்கு.
ஓகேங்க. ஆ, இது எப்படி நீங்களும் ஒரு வார்த்தை செக் பண்ணியிருப்பீங்கல்ல?
என்னண்ணே?
நீங்கள் செக் பண்ணியிருப்பீங்கல்ல? நீங்கள் ஒரு அனுபவம் இருக்கா உங்களுக்கு, மாடு வளர்த்த அனுபவம்?
ம், மாடு வளர்த்துறது இருக்குண்ணே.
சரிங்க. ஆ, 4 மாடு இருக்குது.
வீட்டிலே 4 மாடு இருக்குண்ணே. ஆமாண்ணே.
அப்போ வந்து இது கறக்குமா அந்த மாதிரி உங்களுக்கு அனுபவம் இருக்குமா, அது கேட்குறேன்.
ம், கறக்கும் மாடும் இருந்தால் இருக்கிறதுனால தான் வாங்கிக்கிறோம்.
ஆ ஓகே. ஏன்னா அவங்க சொல்கிறத தகுந்து நீங்களும் ஒன்று பார்ப்பீங்கல்ல, அதை கேட்குறேன்.
இல்லை, கறக்குன்ற நம்பிக்கைனால தான் நானும் வாங்கிக்கிறேன். அண்ணன் நம்பி வாங்கிக்கிறோம், கறக்கும்.
ஓகேங்க ஓகேங்க. ஆ, கறக்கும்.
ஆமாண்ணே.
ரொம்ப நன்றிங்க. சூப்பர். இதுவும் நல்லா மாடாக தான் இருக்குது. இது என்ன கறவை சொல்லியிருக்காங்கண்ணே?
ம், இது 25 சொல்கிறாங்கண்ணா ஒரு நாளைக்கு.
25.
ஆமாண்ணே.
ஓகேங்க. ஆனால் அடுத்து இது 4 வாங்கியிருக்கீங்க,
இது நான் அவ்வளோதாண்ணே. ஆமாண்ணே.
நான் வாங்கியிருக்கோம். நம்மளது இன்னொன்று போய் எடுத்துகிட்டு வரணும்.
இன்னொன்று வாங்க போகிறீங்க. சரிங்க சரிங்க. இப்போ அண்ணன் வாங்கி கொடுத்தது திருப்திங்கிறதுனால நாளை பார்த்துட்டு இன்னும் வாங்க போகிறீங்க.
இன்னும் ஆமாண்ணே.
சரிங்க சரிங்க. சூப்பர்ண்ணே. அதெல்லாம் சேர்ந்தே வந்திருக்கீங்க போல் ஃபேமிலியோட.
ஆ ஆமாண்ணே.
ஓகேண்ணே. சரிங்க, ரொம்ப நன்றிங்க. சூப்பர்ண்ணே.
ஓகே, நன்றிண்ணே.
அண்ணா, நீங்கள் தான் இந்த 2 மாடு வாங்கியிருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம்மா.
சரிங்கண்ணே. ரெண்டும் எப்படி கண்ணு மாடோட வாங்கியிருக்கீங்களே?
கன்று மாடு கன்று ஆமாம், போட்ட கன்றுங்க.
சரிங்க. எப்படி என்ன கறவையில் கேட்டிருந்தீங்க அப்படிங்க?
20 லிட்டருக்கு மேலே தான் கேட்டிருந்தேன். அதே மாதிரி 20 லிட்டருக்கு மேலே ஒன்று 16 18 லிட்டர் வர மாதிரி ஒன்று சொல்லி காமிச்சிருக்காங்க.
சரிங்க. ஓகேண்ணே. ஆ, ஓ பிடிச்சதுக்காண்ணே?
ம். ஆ, பிடிச்சி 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 தான் வாங்கினேங்க.
ஓகே. அதாவது ரெண்டுமே நல்லா டாப் குவாலிட்டியாக சூப்பராகவே வாங்கியிருக்கீங்க. இது ரெண்டும் என்ன கறவை சொல்லியிருக்காங்கண்ணே?
அது 20 லிட்டர் சொல்லியிருக்காங்க.
ஆ ஆ சரிங்க சரிங்க.
இது பெருசு 20க்கு மேலே வருங்க. இது 18 16 வரும்னு சொல்லியிருக்காங்க.
ஆவரேஜாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 35 லிட்டருக்கு மேலே தான் சேர்த்து நல்லா நம்ம மெயின்டைன் பண்ணால் ஒரு 40 லிட்டர் பக்கமாக நெருக்கமாக வரும்னு நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம், வரும் வரும் ரெண்டுங்க. வரும் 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 வரும், மெயின்டைன் பண்ணால் வரும்.
சரிங்க சரிங்க. ஆனால் பியூர் ஹெச்எஃபாகவே போயிட்டீங்க.
ஹெச்எஃப், ஆமாம், ஹெச்எஃப் முன்னாடி வாங்கியிருக்கோம்.
நம்ம சரிங்க.
ஹெச்எஃப்ஏ தான் வாங்கியிருக்குதுங்க.
மெயின்டெனன்ஸ்லாம் எப்படிங்க?
மெயின்டெனன்ஸும் நாங்கள் பண்ணிக்குவோம், இருக்கோம் வீட்டில் பண்ணிக்குவோம்.
பண்ணிப்பீங்க. சரிங்க சரிங்க. இதுக்கு வேறு எதுவும் மாடு வளர்த்த அனுபவம் உண்டா?
மாடு வளர்த்தா இருக்குது, முன்னாடி இருக்குது. 4 வருஷம் முன்னாடி கவர்மெண்ட் தான் வாங்கினோம். அந்த மாடு இருக்குதுங்க.
சரிங்க.
4 வருஷம் வளர்த்துருக்கோம்.
ஓ, 4 வருஷத்துக்கு அப்புறம் மறுபடியும் வந்து வாங்க வரீங்க.
ஆமாம் ஆமாம், 4 வருஷம் திருப்பி வரோங்க.
சரிங்க.
ஆமாங்க.
அந்த மாடெலாம் எப்படி இருக்குதா?
சேல்ஸ் பண்ணியாச்சு, அப்படியே மாற்றிக்கிட்டே விட்ருவாங்க. மாற்றி விட்டுருவாங்க, திருப்பி வாங்கியிருக்கோங்க.
ஓ, சரிங்க சரிங்க சரிங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அண்ணனை எவ்வளோ நாளாக ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கிறீங்க?
அது 4-5 வருஷமாக ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கோம். 5 வருஷத்துக்கு மேலேயே இருக்கும் ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கேன்.
ஆ ஆ அவங்க சொல்கிறது எடுத்து கொடுக்கறதுலாம் எப்படிங்க இருக்குது?
அது நல்லா தான் இருக்குதுங்க.
ம்
நம்ம வளர்த்துற பொறுத்து தான் அவங்க சொல்லிக் கொடுப்போம். நம்ம வளர்த்துற பொறுத்து எல்லாமே. நம்ம வளர்த்துற மாதிரி சேர்த்து சொல்கிறது மாதிரி தான் எல்லாமே மாறுங்க.
ம் ஆ ம் சரிங்க.
இதுக்கு நல்லபடியாக எடுத்து கொடுக்குறாருங்க. அது ஒன்றும் தப்பு இல்லைங்க.
திருப்திகரமாக இருக்குது.
திருப்தி அது இல்லைங்க.
சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிங்க. அண்ணன் எந்த ஊர்லேருந்து வந்துருக்கிறீங்க?
ஓகே. இப்போ கரூர் பள்ளவட்டிங்க.
சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிங்கண்ணே. super.
Okay okay. ஆ வாங்க.
சரி அண்ணா, நம்ம எந்த ஊர்லேருந்து வந்துருக்கிறீங்க?
வணக்கம். நாங்கள் கொள்ளைக்காலத்தை சாமராஜநகர ஜில்லை கர்நாடகத்துலேருந்து வந்திருக்கிறோம்.
ஓகே. கர்நாடகாவிலேருந்து நம்ம ஈரோடு மாவட்டம் கருங்கல்பாளையம் சந்தைக்கு வந்துருக்கிறீங்க.
ஆமாம்.
மாடுகள்லாம் எப்படி அமைஞ்சுது? எத்தனை மாடுகள் வாங்கியிருக்கீங்க?
ஆனால் நாங்கள் 4 மாடு வாங்கிட்டு வாங்க.
ஓகே.
4 மாடு வாங்கிட்டு இருக்கிறேன்.
ம்
அந்த நான் ஒரு மாதம் 2 மாதத்தில் யூடியூப்பில் அண்ணன் கௌதம் அண்ணது வீடியோ வாட்ச் பண்ணியிருந்தேன்.
ம் ஓகே.
நல்ல ஒரு நல்ல மாடு வாங்கிட்டு கொடுக்காரு அப்படிங்க எங்களுக்கு ரொம்ப நம்பிக்கை வந்துருச்சு.
சூப்பருங்க. ஆ ம் ம்
அவருக்கு ஃபோன் பண்ணேன். ஆனால் எங்களுக்கு ஒரு 4 மாடு வேணும் அப்படி ஃபோன் பண்ணேன். நீங்கள் வாங்க ஈரோடுக்கு சந்தைக்கு வாங்க, நாங்கள் உங்களுக்கு நான் நல்ல மாடு தர்றேன் அப்படி சொன்னாங்க.
ம்
அதுக்கு அவர் நம்பி நான் வந்தேன்.
ம்
நல்ல மாடு இந்த 4 மாடு நாங்கள் நல்ல விலைக்கு எழுதி கொடுத்துருக்காரு.
ம் இப்போ உங்களுக்கு தமிழ் லாங்குவேஜ் நல்லா தெரியுமா?
கொஞ்சம் கொஞ்சம் வரும்.
ஆ, அது எப்படி
ஆனால் நான் கர்நாடகத்தில் நான் இங்கே தமிழருக்கு நம்மளுக்கு கொஞ்சம் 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 அண்டர்ஸ்டாண்டிங் அவ்வளோதான்.
அண்டர்ஸ்டாண்டிங்? ஓகே. இப்போ எப்படி கரெக்டாக அண்ணனை வாட்ச் பண்ணி எப்படி வந்தீங்க? அதாவது
இல்லை, அவர் பேச்சு அப்படி இருந்தது.
ஓ
ஆனால் அவர் பேச்சு எவ்வளோ கஸ்டமருக்கு அட்ராக்ட் பண்ணும், நம்பிக்கை மெயின் நம்பிக்கை தான்.
ஓ ஓ ஆ
நம்பிக்கை இருந்தானா எங்கேயாவது போகலாம்.
ம்
ஒரு நம்பிக்கை இருந்தானா எவ்வளோ கோட்டி விவகாரம் ஆனாலும் பண்ணலாம்.
ஓ
அந்த மாதிரி நான் நம்பிட்டு வந்து எங்களுக்கு நல்ல மாடு வாங்கிட்டு கொடுத்தாரு.
ம் ம்
அப்படியே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் ஆயிடுச்சு.
ஓகேங்க. இப்போ ஒவ்வொரு மாடாக பார்க்கலாமா, என்னென்ன கறவையில் சொல்லியிருக்காங்கன்னு?
இது பாருங்க, இது ஃபஸ்ட்டு மாடு.
இது ஃபஸ்ட்டு மாடு. ஓகே.
இது வந்து 80 எங்களுக்கு ஒரு 20 வரும் 2 தடவை அப்படி சொல்லியிருக்காரு.
ஆ ஓ, 20. Okay okay, super.
20 வந்து சொல்கிறாங்க.
ஆ
இது ரெண்டாவது மாடு.
ஓகே.
இது சேம் அந்த தான், சேம் 20 தான், 20 20 தான்.
20 லிட்டர். ஓகே. ஆ சூப்பர்.
அப்புறம் இதுவா
இது ஜெய்ஜென்டிக்காக இருக்குது, ஹெவி வெயிட்டு.
Heavy weight.
சரிங்க.
இது ரொம்ப எங்களுக்கு ரொம்ப ஹெவி வெயிட்டு. ஆனால் இதற்கு எங்களுக்கு நம்பிக்கை வரும், எங்களுக்கு நம்பிக்கை இருக்கும்.
ஆ
ஒரு 50 லிட்டர் வரும் அப்படி நம்பிக்கை வரும்.
ஓ, ரெண்டு சேர்த்து உறுதியாக கேரண்டி.
ஆமாம், யோ பக்கா கேரண்டி.
ஆ, பக்கா கேரண்டி.
நம்மளுக்கு பணம், எங்களுக்கு மாடு கேரண்டி இல்லை, அண்ணா கேரண்டி தான்.
ஆ அண்ணா கேரண்டி.
ஆ,
ஓகே ஓகே. ஆ, அண்ணனை பார்த்து பிடிச்சிருச்சு.
அண்ணன் பார்த்துட்டு பிடிச்சி நம்பிக்கை போயிட்டு இருக்கிறோம்.
ஆ
அவர் மேலே நம்ம முதல்ல கடவுள் நம்ம மேலே நம்பிக்கை இருக்கிறோம்.
ஆ
அப்புறம் ரெண்டாவது அண்ணன் மேலே நம்பிக்கை.
நம்பிக்கை. ஓகே ஓகே. ரொம்ப நன்றிங்க.
ரொம்ப நன்றி.
சூப்பர். ம்
Thank you.
சொல்லுங்கள்.
அக்கா, நம்ம எத்தனை மாடு வாங்கியிருக்கோம்?
நாங்கள் 2 மாடு வாங்கியிருக்கோம்.
ஓகே. ரெண்டுமே ஹெச்எஃப் தானா?
ரெண்டுமே வச்சுருக்கோம்.
என்ன கறவை சொல்லி கேட்டீங்க? என்ன கறவையில் அண்ணா தந்துருக்காப்புல?
நாங்கள் 20 சொன்னோம்.
ஓகே.
20 வாங்கி கொடுத்துருக்காரு. நாங்கள் அதிகமாக.
20 கறவைக்கு வாங்கி கொடுத்துருக்குறாங்க. இப்போ ஒவ்வொரு மாடும் பார்க்கையில் எல்லா மாடுமே ஒன்றை விட ஒன்று பெட்டராகவே நல்லாவே தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு சந்தையில்.
ஆமாம்.
ஆமாம்.
ஆமாம், நிறைய மாடு ஏன்னா இருக்கும், நல்லா பெட்டராகவே தெரிஞ்சிருக்கும். இந்த மாடு எப்படி அமைஞ்சுது? இது நீங்களே பிடிச்சி கேட்டிங்களா இல்லை அண்ணன் இது நல்லா இருக்குன்னு சொன்னாப்லையா?
கௌதம் நம்பி தான் நாங்கள் வந்தோம்.
ம் ம்
கௌதம் நல்லா தரமாக நல்ல குவாலிட்டியான மாடை வாங்கி கொடுத்துருக்காரு.
ம்
எங்கள் பக்கத்தில் பண்ணையே வச்சு நடத்துகிறாங்க. இங்கே தான் வர்றாங்க மாடு வாங்க கௌதம்கிட்டே.
ஆ ஓ
அவங்க சொல்லித்தே நாங்கள் வந்தோம். கௌதமும் நல்லா திறமையாக நல்லா தரமான மாடை வாங்கி கொடுப்பாங்கன்னு.
ம் ஓகே. ஓ, அதாவது நம்ம பக்கத்தில் உள்ளவங்க சொல்லி தான் வந்திருக்கிறீங்க, ஒரு ரிலேஷன் சொல்லி தான் வந்திருக்கிறீங்க.
ஆமாம்,
Okay okay. திருப்திகரமாக அமைஞ்சுதா? இப்போ நீங்கள் நேரில் வந்து பார்த்துருக்கீங்க.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நாங்கள் மட்டும் இல்லை, நிறையா பேர் திருப்தியாக வாங்கிட்டு போகிறோம்.
ஆ
ஆமாம், நல்ல தரமான மாடாக நாங்கள் எதிர்பார்த்த விட அதிகமாக நல்ல தரமான மாடை வாங்கி நல்ல கறவையில்
சரிங்க. ஆ நல்ல கறவையில் நல்லா அமைஞ்சிருக்கு. இது ரெண்டும் சேர்த்து என்ன கறவை சொல்லியிருக்காங்கக்கா?
இது ரெண்டும் சேர்த்து 35 லிட்டரு சொல்லியிருக்காங்க.
ரெண்டும் சேர்த்து
35 லிட்டரு
37.
37, 40 பக்கமாக நெருக்கிரும்.
40 லிட்ரு. ஆமாம், வந்து.
சரிங்க, நல்லா மெயின்டைன் பண்ணணும்.
ஆமாம்.
நீங்கள் எப்படிக்கா ஃபார்ம் டைப் போடுறீங்களா இல்லை எப்படிங்கக்கா?
இனி நாங்கள் இதை கொண்டு போய் எங்களுக்கு ஏற்கனவே மாடு இருக்குது.
ஓகே.
கௌதமிட்ட வந்திருக்குறோம். இனி இதை போய்
இதுதான் ஃபஸ்ட்டு ட்ரிப்பு.
ஆ
வளர்த்துட்டு நாங்கள் இனி வருவோம்.
வேறு இப்போ அப்படின்னா ஃபஸ்ட்டு மாடு வந்து வெளியே மாடு வச்சுருக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம்.
ஓகே ஓகே அக்கா. சரிங்க, ரொம்ப நன்றிங்கக்கா. சூப்பர்க்கா.
வணக்கம்ண்ணா.
அண்ணா, நம்ம எந்த ஊர்லேருந்து வந்திருக்கோங்க?
நாங்கள் சித்தூர் பக்கத்துலேருந்து வந்திருக்கோண்ணா.
ஓகே. நம்ம எத்தனை மாடு வாங்கியிருக்கோங்க?
ரெண்டு மாடு வாங்கியிருக்கோண்ணா சாம்பிளுக்கு.
ஓகே. அதுவும் இதுவும் வாங்கியிருக்கோம். இது ஃபுல் பிளாக்கு.
இதுண்ணா, இது கிர் கிராஸ். இது கிர் கிராஸ்ண்ணா.
ஓ சரிங்க. அதுங்க ஜெர்சி கிராஸு.
இது ஜெர்சி கிராஸ். ஆ
அது இந்த ஹெச்எஃப்ல வந்து பார்த்தீங்கன்னா சிவாஜி ஹெச்எஃப்ம்பாங்க, அந்த அந்த ரகம் இல்லை, ஜெர்சி கிராஸ் தான்.
இல்லை இல்லைண்ணா, ஜெர்சி கிராஸ். ஜெர்சி
ஓகேங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா என்ன கறவை சொல்லியிருக்காங்க அண்ணன்?
15 15 சொல்லியிருக்காங்கண்ணா.
15 15 சொல்லியிருக்காப்புல. எப்படிங்க அமைஞ்சுது மாடு?
நல்லா தான்
நீங்கள் எவ்வளோ நாள் அண்ணனை ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கிறீங்க?
ஒரு 3 மாதம் ஃபாலோ பண்ணேன்.
3 மாதமாக ஃபாலோ பண்ணியிருக்கிறீங்க. மாடு 2 மாடு வாங்கியிருக்கீங்க.
ஆமாண்ணா.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 2 மாடு வாங்கையில் ஒன்று வந்து கண்ணு மாடோடு வாங்கியிருக்கீங்க.
ஆமாண்ணா.
அது செனை எத்தனை நாளில் கண்ணு போடுவோம்னு சொல்லியிருக்கிறாங்க இது?
ஒரு 15 நாள் 20 நாளில் போடுவேன்.
ஓகேங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அக்கா அக்கா என்ன கறவைக்கா இது?
ஆ சொல். இது 15லேருந்து 20 விடாது.
ஆ
பராமரிக்கிற முறையில தான் கன்று இருக்குது.
சரிங்கக்கா. அக்கா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நேராக கஸ்டமர் பக்கத்துலேயே வச்சு செக் பண்ணி எடுத்துகிட்டு இருக்கிறோம்.
ஆமாங்கண்ணே.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மாடு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா உங்களுக்கு கறவைக்கு எப்படி இருக்குது? அதாவது நீங்கள் சொல்லுவீங்கல்ல கறவைக்கு இப்படி இருக்குப்பா அப்படிங்கிற மாதிரி.
ஆமாங்கண்ணே. இங்கே பாருங்க, இந்த நான் கறக்கிறேன் பாருங்கள்.
ஆ
நல்லா காம்பும் சாஃப்டாக இருக்குது.
ம் ஓகேக்கா.
கறவைக்கும் நல்லா இருக்குது. மாடு குணமும் பரவாயில்ல.
ஓகேங்கக்கா, சூப்பர். ஆனால் அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மாடு வந்து உங்களுக்கு நிற்க வச்சு அப்படியே நீங்கள் ஃபேமிலியோடு நிற்கிறீங்க, அப்படியே செக் பண்ணியே கொண்டு போகும்போது ஒரு சாட்டிஸ்ஃபையாக இருக்கா எப்படிங்க?
ஆமாண்ணா. ஆமாம் ஆமாண்ணா.
சாட்டிஸ்ஃபை தான்.
சாட்டிஸ்ஃபேக்ஷன்.
சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிங்க. சூப்பர்.
ஆ ஓகே.
கஸ்டமர்கிட்டே பேசியிருந்தோம்.
ஆமாங்கண்ணா.
ஆமாம், எல்லாருமே ரொம்பவே சாட்டிஸ்ஃபையாக இருந்தாப்புல. அதாவது நம்ம ஹெச்எஃப் எடுக்கிறவங்க ஆகட்டும், ஜெர்சி எடுக்கிறவங்களாகட்டும் ரெண்டுமே ரொம்ப திருப்திகரமாக எடுத்து முடிச்சிட்டிங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
ஆமாங்க.
அதுலேயும் ஒரு அண்ணாச்சி வந்து நம்ம இங்கே வச்சு பார்த்துருந்தோம், அவங்க 4 மாடு எடுத்திருந்தாங்க.
ரொம்ப அற்புதமாக உங்களை பற்றி பேசியிருந்தாங்க.
ஆமாம் ஆமாம்.
சரிங்க. இப்போ மாடுலாம் நல்லா விலையில முடிஞ்சு எடுத்தாச்சா?
மாடெல்லாம் முடிச்சாச்சுங்கண்ணா.
சரிங்க.
நீ லோடு தான் பண்ணுங்கண்ணா.
ஓகேங்க. இன்றைக்கி வந்து சந்தை நிலவரங்கள் எல்லாம் எப்படின்னு அமைஞ்சுது?
அண்ணா இன்றைக்கி நிலவரம் நம்ம மாடு ஓரளவுக்கு வந்துருந்துங்க.
ஓகேங்க.
நம்ம நிலவரம் நம்ம வார வாரம் நம்ம பார்த்து எடுக்கிறதாங்க. மாட்டுக்கு தகுந்த ரேட்டு தான் எப்பயுமே.
கண்டிப்பாங்க.
நாம் அனுசரித்து மாடு எடுத்துருக்கணும்.
சரிங்க. ஓகேங்க.
ம்.
அது கரண்டாக கஸ்டமர் வந்து இன்றைக்கி நிறைய வந்திருந்தாங்க.
ஆமாங்கண்ணா.
ஆமாம். மாடு வந்து இங்கே ரேட்டுமே கொஞ்சம் பட்ஜெட் வைஸில் நல்லாவே அமைஞ்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க.
ஆமாங்கண்ணா. ஆமாங்கண்ணா.
நம்ம என்ன பட்ஜெட்லேருந்து என்ன பட்ஜெட் வரைக்கும் நம்ம இங்கே வந்து எடுக்கலாங்க?
அண்ணா இன்றைக்கி ஸ்டார்டிங் ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 50,000லேருந்து ஒரு 90 ரூபா வரைக்கும் மாடு எடுத்துருக்கேண்ணா.
சரிங்கண்ணே.
ம்
ஆனால் இப்போ வந்து அதாவது நம்மளை காண்டாக்ட் பண்ணி வர்றவங்க எங்கெங்கெல்லாம் நம்மளை காண்டாக்ட் பண்ணி வரலாங்க?
ம். அண்ணா நம்மளது வார வாரம் வியாழக்கிழமை அன்னைக்கு ஈரோடு கருங்கல்பாளையம் மாடு சந்தையில் வந்து மாடு எடுத்து கொடுத்துட்ருக்குறாங்கண்ணா.
சரிங்க.
வார வாரம் வந்து காலையில் நான் 3 மணிக்கு ஸ்டார்ட் ஆகுதுங்க.
சரிங்க.
3 மணிலேருந்து ஒரு 11 மணி வரைக்கும் மார்க்கெட் ஸ்டார்ட் ஆகுங்க.
ஓகேங்க.
நம்மளுக்கு கான்டாக்ட் பண்ணி வரவங்க நம்ம ஈரோடு ஜங்ஷன் ஆகட்டுங்க, ஈரோடு பஸ் ஸ்டாண்ட் ஆகட்டும், அங்கே வந்துட்டு கால் பண்ணால் நம்ம பிக்கப் பண்ணிக்கலாங்கண்ணா.
ஓகேங்க. ம். ஓகேங்க. என்ன குவாலிட்டிலேருந்து என்ன குவாலிட்டி வரைக்கும் நம்ம நல்லா பார்த்து கொடுக்கலாங்க?
அண்ணா இப்போ ஜெர்சி ஸ்டார்டிங் ரேட் 40 ரூபாயிலேருந்து 1 லட்ச ரூபா வரைக்கும் மாடு வருதுங்கண்ணா. அவங்க பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி அவங்க கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி மாடு எடுத்துக்கலாங்க.
ஓகேங்க. Okay okay okay.
எல்லா குவாலிட்டியிலும் மாடு வருதுங்க.
ரொம்ப நன்றிங்க.
நன்றிங்கண்ணா.
அடுத்த வாரம் சந்திக்கலாண்ணே.
பார்க்கலாங்கண்ணா.
சரிங்கண்ணே.